ஒன்றிய அரசாங்கத்திற்கு பெருமளவில் வரி பங்களிப்பு நிதி பங்களிப்பு அனைத்து உழைப்பு பங்களிப்பையும் செய்து வருகின்ற நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வகையில் கடந்த ஐந்தரை மாதங்களாக மன்ரேகா என்று சொல்லப்படுகின்ற மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய சம்பள தொகையான நாலாயிரத்தி முப்பத்தி நாலாம் நாலு கோடியை வழங்காமல் இருக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து இன்றைய தினம் தமிழ்நாட்டில் அனைத்து ஊராட்சிகளிலும் கண்டன கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார் அவருடைய கட்டளையை ஏற்று இன்றைய தினம் தமிழ்நாடெங்கும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பங்கு பெறுகின்ற உழைக்கின்ற பெண்களோடு இணைந்து நம்முடைய கழகத்தினர் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றனர் அந்த வகையிலே இன்றைக்கு சோழிங்கநல்லூர் நல்லூர் தொகுதியை சார்ந்த மேடவாக்கத்திலே இந்த ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்த நம்முடைய ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவருடைய ஏற்பாட்டில் எங்களை அன்போடு வழிநடத்துகின்ற மாவட்ட செயலாளர் அண்ணன் மாசு அவருடைய தலைமையில் சோழிங்க சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த ரமேஷ் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொள்கின்ற இன்றைக்கு தலைவருடைய கட்டளைப்படி மிக மிக சிறப்பாக நடைபெற்றது கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பெண்களும் எங்களிடையே சொன்ன விஷயம் எங்களுக்கு ஆயிரம் ரூபாயை தாய் மாணவராக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தருகின்றார் ஆனால் எங்களை வஞ்சிக்கின்ற ¿Verdad, Mara கொடுக்க வேண்டிய சம்பள பாக்கியை கூட கொடுக்கவில்லையே என்று எங்களிடம் சொன்னார்கள் நாங்கள் அவர்களிடம் சொன்ன விஷயம் எல்லாம் உங்கள் உரிமைக்காக மிக குறிப்பாக பெண்களுக்காக திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நிச்சயமாக போராடி இந்த நிதியை பெற்றுத்தருவார் என்று சொன்னோம் இது தொடர்பாக நிதியை விடுவிக்க வேண்டும் என்று ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதினார் அதனைத் தொடர்ந்து நம்முடைய நிதியமைச்சர் மாண்புமிகு தென்னம் தன்னரசு அவர்களை நேரடியாக சென்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து கோரிக்கையை மாநிலங்களவையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது குறித்து பேசி குரல் எழுப்பினோம் இந்த நேற்று முன்தினம் நேற்றைய தினம் கூட இது குறித்து நம்முடைய கலாநிதி வீராசாமி கதிர் ஆனந்த் உள்ளிட்ட இந்த நிறைய உறுப்பினர்கள் குறிப்பாக மன்ரேகா குறித்து ஆறேழு உறுப்பினர்களுக்கு மேல் எங்கள் கருத்துக்களை பதிவு செய்தோம் செவிடன் காதில் ஊதிய சங்கு என்று அந்த பழமொழியை மாற்றுத்திறனாளிகள் என்கின்ற ஆனால் இந்த ஒன்றிய அரசாங்கம் எதையும் காதிலே போற்றுக் கொள்ளாமல் எப்பொழுதும் நம்மை வஞ்சிக்கின்ற செயலியை தொடர்ந்து செய்வதால் நாம் அவர்களுக்கு உரிமை குரல் எழுப்பி இதனை நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வஞ்சிக்கின்ற போக்கை நீங்கள் கடைபிடித்தால் தமிழ்நாடு உங்களுக்கு எதிராக போராடும் அந்த போராட்டத்திலே நிச்சயமாக வெல்லும் என்கின்ற அந்த உறுதியை இவர்கள் அனைவர் கட்டளைப்படி நாங்கள் அடிக்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வளர்ந்த ஆலமரம் எது குறித்தும் யாருடைய சவால்கள் குறித்தும் அது அஞ்சாது